பெண்களுக்கு ஒரு இளம் வயசிலிருந்து வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை ஊக்குநீர் குழப்பங்களும் அதில் சார்ந்த பிரச்சனைகளும். அதாவது ஊக்குநீர் குழப்பம்னு சொல்கிறது அநேகமாக தைராக்சின் டிஃபிஷியன்சின்னு சொல்கிறது, தைராக்சின் குறைபாடு. இந்த குறைபாட்டினால் ஒரு சிலர் உடல் பெருமனாகவும் தலைமுடி உதறுதல், அதிக பசி எடுத்தல் அப்படியான பண்பும், ஒரு சிலருக்கு உடல் மிக மெலிந்து போதல், நினைவாற்றல் குறைவு, கை நடுக்கம், உடலில் பதட்டம் இப்படியான தன்மைகளும் ஏற்படுகின்றது. இவையெல்லாம் என்னென்றால் அநேகமாக இந்த வயசு வந்த பெண் குழந்தைகளுக்கான மாதவிடாய் ஒழுங்கு குறைபாடும் சில சத்து குறைபாடுகளும் தான் இவர்களுக்கு இந்த நிலைப்பாட்டுக்கு காரணமாகுது. இதற்காக நாங்கள் அதான் அந்த உடம்பு நஞ்சகற்றல் என்ற முறையின்படியே இவைகளுக்கான முறைகள் அநேகமாக எங்களுக்கு தைராக்சின் என்ற குழப்ப பிரச்சனைக்கு நாங்கள் பிட்யூட்டரி ஹோமோனை சமப்படுத்தின மருந்துகளைத்தான் நாங்கள் அநேகமாக இதுக்கு பயன்படுத்துகிறோம். காரணம், ஒழுங்கான அதற்குரிய அந்த ஊக்கு நீரை சமப்படுத்தும் எண்ணெய்கள் தலைக்கு வைத்து ஒழுங்காக கிழமைக்கு ஒருக்கா குளிக்க பண்ணுவது, ஒவ்வொரு நாளும் உள்ளங்காலில் சில எண்ணெய்களை தேய்த்து ஸ்டிமுலேட் பண்ணுறது, சில அந்த டீடாக்ஸிற்கான சில உணவு முறைகளையும் மருந்து முறைகளையும் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு 48 நாள் அதை ஒரு கிரமமாக செய்து வந்து ஒரு 3 மாதங்களுள் அதுகள் மாதவிலக்கு ஒழுங்குகளையும் அவைகள உடல் வளமையான நிலைப்பாட்டையும் பராமரித்து கொண்டு வந்தால் அது சமன்பாட்டு நிலைக்கு வந்து விடுகிறது. அது ஒரு இயல்பாகவே எங்களுடைய மருத்துவ முறைக்கு அது ஒரு சுலபமான மருத்துவ முறையாக இது செய்கிறோம். வாழ்நாள் முழுவதும் இதுக்கான மாத்திரை போட வேண்டிய அவசியமோ அல்ல அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளுக்கோ அவசியம் இல்லாத முறையில் எங்களுடைய ஆயுர்வேத மருத்துவ முறையில் கூறப்பட்டிருக்கின்றது.